இசையமைப்பாளரான கே வி மகாதேவன் சீர்காழியை வச்சு ஒரு பாட்டை ரெக்கார்ட் பண்ணுறாரு. பாட்டு நல்லா வந்திருக்கு. ஆனால் சிவாஜி கணேசன் அது வேண்டாம், அவருக்கு பதிலாக டிஎம் சவுந்தரராஜனை போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம்? அதுதான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நடிப்புக்கு இலக்கணம் வகுத்தவர் சிவாஜி கணேசன். பல நடிகர்களுக்கு இன்ஸ்பைரேஷனாகவும் இவர் தான் இருந்துகிட்ருக்காரு. அப்படி இருக்கும்போது இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் நடிகர் சிவாஜியை வச்சு ஒரு படத்தை இயக்குறாரு. அதில் எஸ்எஸ்ஆர், முத்துராமன், சிஆர் விஜயகுமாரிலாம் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. படம் ஷூட்டிங் முடிஞ்சிடுது, படமும் ரிலீஸ் ஆகிடுது. அதில் வரக்கூடிய பாடல்லாம் மிகப்பெரிய ஹிட் ஆகுது. குறிப்பாக இந்த பாடல் மிகப்பெரிய ஹிட்டு. பஞ்சு பாடல் வரிகளை எழுதுகிறாரு, கே வி மகாதேவன் இசையமைக்கிறாரு, சீர்காழி வந்து இந்த பாட்டை பாடுறாரு. பாடல் பதிவு நடந்துட்டுருக்கு. இவர் வந்து ஒரு திறமையான பாடகர். அதனால் இவர் இந்த பாட்டை ரொம்ப நல்லாவே பாடியிருக்கார். இதை வந்து சிவாஜி கணேசன் கிட்ட காமிச்சா இந்த பாடலை சீர்காழி தான் பாடியிருக்காரு, ஆனால் இவர் வேண்டாம், எனக்கு டிஎம் சவுந்தரராஜனை வச்சு இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சிவாஜி கணேசன் சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நடிகர் சிவாஜி கணேசனுக்கு பதினஞ்சு வருஷமாக பாட்டு பாடியிருக்கக்கூடிய ஒருத்தர்னா அது டிஎம் சவுந்தரராஜன் தான். அதனால் இந்த குரல் தான் மக்களுக்கு மனதில் பதிஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் டிஎம் சவுந்தரராஜனை வச்சே பாடிடுங்க. சீர்காழியை வச்சே பாடுனா அந்த பாட்டு அந்நியமாக இருக்கும், மக்கள்கிட்ட அந்த பாட்டு ரீச் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்கார். உடனே கே வி மகாதேவனும், இவர் ஒரு பாப்புலரான நடிகர், இவர் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும், அதனால் சரின்னு சொல்லிட்டு சீர்காழியை இந்த பாட்டு பதிவு பண்ணியிருந்தார் இல்லையா, அதை வந்து நீக்கிட்டு டிஎம் சவுந்தரராஜனை வச்சு இந்த பாட்டை கே வி மகாதேவன் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. பாட்டு மிகப்பெரிய ஹிட் ஆகுது. அது என்ன திரைப்படத்தில் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வெளியான குங்குமம் என்ற திரைப்படத்தில் டிஎம் சவுந்தரராஜன் மற்றும் எஸ் ஜானகி இணைந்து பாடியிருக்கக்கூடிய இந்த பாடலை தான் முதல்ல சீர்காழி பாடியிருக்காரு. அப்புறம் சிவாஜி வேண்டாம்னு சொல்லி மறுபடியும் டிஎம்எஸ்ஐயே பாட வச்சிருக்காரு. அந்த பாடல் இதோ.
சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா, அது இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா.